இறை வார்த்தையில் வாழ்வு, வாழ்வு, இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: பிறரை வாழ வைப்போர் வாழும் தெய்வங்கள். யோவான் நற்செய்தி நூல் பிரிவு 10, இறை சொற்றொடர்கள் 31 முதல் 42 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். இயேசு தந்தைக்கும் தமக்கும் இடையே தனிப்பட்ட ஆழ்ந்த ஓர் உறவு உண்டு என்று கூறினார். சாதாரண மனித கடவுளோடு இப்படிப்பட்ட சிறப்பான சரிநிக உறவு கொண்டாடுவது இறைவனை பழிப்பதாகும். எனவே இயேசுவை எறிவதற்காக உண்மையிலேயே கற்களை பொறுக்குகின்றன. நீங்கள் தெய்வங்கள் என நான் கூறினேன். இயேசு அவர்களுக்கு இரண்டு வகையில் பதில் இருக்கிறார். முதலில் மறைநூலிலிருந்து தாம் கூறியது சரியே என்று ஆதாரம் காட்டுகிறார். நீங்கள் தெய்வங்கள் என்பது திருப்பாடல் 82:6 வருகிறது. நீங்கள் தெய்வங்கள், நீங்கள் எல்லாரும் உன்னதரின் புதல்வர்கள் என்ற இத்திருப்பாடல் வாக்கு அக்கால நீதி தலைவர்களை பார்த்து கூறப்பட்டது. நீதி தலைவர்கள் நீதியுடன் தீர்ப்பிட வேண்டும். கடவுளின் வார்த்தையை பெற்று ஒரு தனிப்பட்ட பணிக்காக குறிக்கப்பட்டவர்களை மறைநூல் தெய்வங்கள் என்று அழைத்ததென்றால், தந்தை தம் சொந்த பணிக்காக அர்ப்பணித்து உலகிற்கு அனுப்பிய தம்மை கடவுளின் மகன் என்றால் அது பழிச்சொல் ஆகுமோ என கேட்கிறார் இயேசு. மறைநூலை ஆதாரமாக வைத்து தாம் கூறியது தவறாகாது என்று காட்டியவர் இப்போது தம் செயல்களை ஆதாரமாக வைத்து தம் கூற்றை நிரூபிக்கப் போகிறார். என்னை நம்பாவிட்டாலும் என் செயல்களையாவது நம்புங்கள் என இயேசு அவர்களுக்கு அழைப்பு விடுக்கிறார். இவ்வாறு தமக்கும் தந்தைக்கும் உள்ள தனிப்பட்ட உறவை அவர்கள் அறிந்து கொள்ள முடியும். ஆனால் அவ்வழைப்பு வழக்கம்போல் பயனற்று போகிறது.
யூத தலைவர்களின் எதிர்ப்பை சமாளித்து அவர்களோடு போராடி வந்த இயேசு தந்தையுடன் தனிமையில் சில நாட்களை செலவழிப்பதற்காக யோர்தானுக்கு அப்பால் உள்ள பெத்தானியாவுக்கு செல்கிறார். பொதுவாக எப்போதுமே இயேசு தந்தையின் அருகில் இருந்து பிறகே மனித அருகில் வருவார். தந்தையிடமிருந்து பெரும் வல்லமையை கொண்டே மனிதருக்கு போதித்து அவர்களின் எதிர்ப்புகளை சமாளிப்பார். இங்கும் இருள் சக்தியோடு இறுதி போராட்டத்தை தொடங்கும் முன் மீண்டும் தந்தையுடன் உறவு கொள்ள தனியிடம் தேடி செல்கிறார். அவர் செல்லும் இடம் முக்கியமானது. எங்கு திருமுழுக்கு பெற்றாரோ, எங்கு இவரே என் அன்பார்ந்த மகன் என்று தந்தை உரைத்தாரோ, எங்கு தம் பொது வாழ்வை தொடங்கினாரோ அங்கே பெத்தானியாவுக்கு செல்கிறார். சில ஏற்றுக்கொள்கின்றன, நம்பிக்கையும் கொள்கின்றன. அன்பார்ந்தவர்களே, இயேசு தன் செயலால் சமூக மாற்றத்தை கொண்டு வந்தவர். சமூக மாற்றம் யூதர்களுக்கு எரிச்சலை ஊட்டியது. ஏனென்றால் அவர்கள் தங்கள் வாழ்வில் ஒரு சிலரை உயர்குடியினராக பார்த்தார்கள். அதாவது குருக்கள், பரிசேயர்கள், மறைநூல் வல்லுநர்கள், சதுசேயர்கள், இவர்கள் அனைவருமே யூத குலத்தில் உயர்ந்தவர்களாக கருதப்பட்டன. அதே நேரத்தில் பாவிகள், வரிதண்டோ, சமாரியர், பிற இனத்தவர்கள் இவர்களை தாழ்ந்தவர்களாக கருதினர். இயேசுவின் செயல்பாடு இந்த தாழ்த்தப்பட்டவர்களுக்கு வாழ்வு அளிப்பது போன்றே பல செயல்களை செய்து காட்டினார். ஏழை எளிய மக்களை தேடி செல்கின்றார். நோயாளர்கள் தேடி வருகின்றன. முழுமையாக நலமளிக்கின்றார். எல்லோரும் வாழ்வு பெற வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தோடு அவர் தன்னையே கரைத்துக் கொள்கின்றார். நல்ல சமாரியன் உவமை, சமாரிய பெண், இவையெல்லாம் இந்த சமுதாய கட்டுகளை உடைத்து மாற்றத்தை கொணர இதுதான் உண்மையான செயல்பாடு. இதனால் இயேசு மீது கற்கள். கடவுளை தந்தையாக ஏற்று அவரது திருவுளத்துக்கேற்ப வாழ்ந்ததற்காக இயேசு சந்தித்த பிரச்சனைகள், துன்பங்கள், சவால்கள் ஏராளம் ஏராளம். யூதர்களை பொறுத்தவரை கடவுளை எங்கோ இருப்பவராக பார்த்தன. அவரை நம்மில் ஒருவராக அவர்களால் பார்க்க முடியவில்லை. கடவுளை தன் அறிவுத்திறனால் கட்டி போட நினைத்தார்கள். ஆனால் இயேசு இம்மானுவேலாக கடவுள் நம்மோடு இருக்கிறார் என்பதை உணர்த்துகின்றார். இது அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். எனது குடும்பத்தில் பெற்றோர் பிள்ளைகளின் செயல்பாடு மாற்றத்தை கொணர்கிறதா? இயல்பாக எனது சிந்தனைகள் சமூக மாற்றத்திற்கு உதவி புரிகின்றதா?
கடவுளின் செயல்பாடு என்னோடு இருக்கிறது, அவரது வார்த்தைகள் என்னை வழிநடத்துகிறது என்பதை உணர்ந்து செயல்படுகின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் எங்களது குடும்பத்தில் நற்செயல்களால் மாற்றத்தை கொணரவும், எங்களது சிந்தனைகள் சமூக மாற்றத்திற்கு உதவி புரியவும், நாங்கள் உம்மோடு உண்மையான உறவோடு வாழவும் வரம் தாரும். ஆமீன்.